அஸ்ஸலாமு அலைக்கும். நோம்புக்காக நான் வாங்குற முதல் உணவுப் பொருள் பேர்ச்சம்பழம் தாங்க. பேர்ச்சம்பழத்தை வாங்கிட்டு இது மாதிரி கட் பண்ணி இதில் உள்ள சீடெல்லாம் எடுத்துட்டு பேர்ச்சம்பழத்தை ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சிடுவேன். ஏன் இப்படி செய்கிறேன்னா, நோன்பு திறக்கும் போது இந்த சீடெல்லாம் எடுத்து நம்ம ஒரு பாத்திரத்தில் வைப்போம். ஏனம் விளக்கும் போது சிங்கில் விட்டுருவோம், சிங்கை அடைச்சிக்கும். இதுவே குழந்தைங்க சாப்பிட்றாங்க அப்படின்னா ப்ராப்பராக ஒரு இடத்துல வைக்க மாட்டாங்க. சில நேரத்தில் அங்கங்கே தூக்கி போடுவாங்க. காலில் வந்து அந்த சீடெல்லாம் மிதிப்படும். இதுவே பெரிய தொந்தரவாக இருக்குங்க. இதுவே இந்த மாதிரி சீடெல்லாம் எடுத்துட்டு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம்னா நோன்பு திறக்கும் போது ரொம்ப வசதியாக இருக்கும். அதனால இப்போ இல்லைங்க, எப்போவுமே நான் வந்து பேரிச்சம்பழம் வாங்கினா சீடெல்லாம் எடுத்துட்டு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சிருவேன். முகமது நபி வந்து பேரிச்சம்பழத்தை கொண்டு தாங்க நோன்பு திறந்திருக்காங்க. கிடைக்காத பட்சத்தில் தான் தண்ணியை கொண்டு நோன்பு திறந்திருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் நாம பேரிச்சம்பழத்தை கொண்டு தான் நோன்பு திறக்க முயற்சி பண்ணணும். பேரிச்சம்பழம் கிடைக்காத பட்சத்தில், அதாவது நம்ம நோன்பு திறக்கிற நேரத்தில் பாக்ஸை பார்ப்போம், பேரிச்சம்பழம் முடிஞ்சிருக்கும், நம்ம மறந்துருப்போம். அந்த நேரத்தில் ஒன்றுமே பண்ண முடியாது, தண்ணியை கொண்டு நோன்பு திறந்துக்கலாம். இது மாதிரி தவிர்க்க முடியாத சூழ்நிலையில தண்ணியை கொண்டு நோன்பு திறந்துக்கங்க. முடிஞ்ச வரைக்கும் பேரிச்சம்பழத்தையும் நோன்பு திறக்க முயற்சி பண்ணுங்க. பேரிச்சம்பழத்துல நோன்பு திறக்கிறது சுன்னத்து. நோன்பு டயத்துல சில ரெசிபிஸ்க்குலாம் நிறைய நட்ஸ் தேவைப்படும். இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா எடுத்து யூஸ் பண்றதுக்கு வசதியா இருக்கும். இது மட்டும் இல்லைங்க, குழந்தைங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸுக்கெல்லாம் இந்த மாதிரி நட்ஸ் வந்து நான் ரோஸ்ட் பண்ணி வச்சுட்டு கொடுப்பேன். லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. நட்ஸை வந்து கடாயில உப்புத்தூள் சேர்த்துட்டு நட்ஸை சேர்த்து வறுக்கும் போது நல்லா ரோஸ்ட் ஆகி வரும். அதனாலதான் இந்த ஸ்டெப்ல நான் வந்து ரோஸ்ட் பண்ணி எடுப்பேன். இப்படி வறுக்கிறதுனால உப்புத்தூள்லாம் வந்து நட்ஸ்ல ஒட்டி இருக்குமா அப்படின்னா கிடையாது. நல்லா வறுபட்டதுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு வடித்தட்டில் எடுத்துட்டு தட்டி விட்டுட்டீங்கன்னா உப்புத்தூள்லாம் கீழே இறங்கிரும், நட்ஸ் பாட்டுக்கும் மேலே இருக்கும், நல்லா ரோஸ்ட் ஆகி வரும். இந்த மெத்தடில் ரோஸ்ட் பண்ணும்போது நட்ஸோட டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லா இருக்கும். இது மாதிரி ஸ்டோர் பண்ணி பாக்ஸில் வச்சுட்டோம்னா எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். பாதாம் பருப்பு நல்ல கொலஸ்ட்ரால் உள்ள உணவுப் பொருளுங்க. பாதாம் பருப்புல விட்டமின்ஸ், மினரல்ஸ், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்லாம் நிறைய இருக்குது. சின்ன பிள்ளைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக சாப்பிடலாம். நல்ல சத்து நிறைந்த ஒரு உணவுப் பொருள். இந்த மாதிரி பேரிச்சம்பழத்துக்குள்ள ஒரு ஒரு பாதாம் பருப்பை வச்சு பாதி பேரிச்சம்பழத்தில் ஸ்டஃப் பண்ணி நான் இதை பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சிடுவேன். ரமதானுக்காக நான் செய்கிற ஃபர்ஸ்ட் ப்ரீ ப்ரிப்ரேஷன் இதுவாக தான் இருக்கும். பேரிச்சம்பழத்தில் நிறைய சத்து இருக்கிறதுனாலயோ என்னவோ தெரியலைங்க, நிறைய குழந்தைகளுக்கும் சரி ஒரு சில பெரியவங்களுக்கும் சரி பேரிச்சம்பழம் சாப்பிட்றதே பிடிக்க மாட்டேங்குது. அவங்களுக்காக தான் நான் இது மாதிரி ரெடி பண்ணுறேன். அதாவது பேரிச்சம்பழத்துக்குள்ள குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி முந்திரி பருப்பு, அதுக்கப்புறம் பாதாம் பருப்புலாம் ஸ்டஃப் பண்ணிட்டு சாக்லேட்டை வந்து மெல்ட் பண்ணிட்டு அதில் டிப் பண்ணி பாதாம் நட்ஸு சேர்ந்து ஒரு சாக்லேட், பேரிச்சம்பழம் சாக்லேட் வந்து நான் ரெடி பண்ணி எடுத்துக்கிறேன். பேக்கிங் பேப்பர் எடுத்திருக்கேன். இதை வந்து ட்ரே அளவுக்கு கட் பண்ணி வச்சுட்டு ஒரு பவுலில் வந்து மில்க் சாக்லேட், அதுக்கப்புறம் வந்து டார்க் காம்பவுண்ட் சாக்லேட் ரெண்டுமே டபுள் பாயிலிங் மெத்தடில் மெல்ட் பண்ணி வச்சிருக்கேன். பேரிச்சம்பழத்தை வந்து அதில் டிப் பண்ணிட்டு இந்த பட்டர் ஷீட்டை எடுத்து வச்சிட்டோம்னா சாக்லேட் வந்து பட்டர் ஷீட்லலாம் ஒட்டாது, ஒட்டாமல் வரும். குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்குங்க இந்த சாக்லேட் வந்து. ஸ்நாக்ஸ்க்குலாம் கொடுக்கறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். மஸ்ட் ட்ரைங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பாதாம் பருப்பு, பேரிச்சம்பழம், அந்த சாக்லேட் மூணுமே சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நோன்பு டயத்தில் குழந்தைங்களாம் நோன்பு வச்சிருப்பாங்க. அவங்கள என்கரேஜ் பண்ணுறதுக்காகவே அவங்களுக்கு ஆசை ஆசையாக அதை செஞ்சு கொடுத்தோன்னா ரொம்ப ஆசையாக சாப்பிடுவாங்க. அதனால நோன்புக்காக நான் செய்யக்கூடிய ப்ரீ ப்ரிப்ரேஷனில் இந்த பேரிச்சம்பழம் சாக்லேட்டும் கண்டிப்பாக வருங்க.
இது மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டு பதினஞ்சு நிமிஷம் ஃப்ரீசரில் வச்சுட்டு எடுத்தோம் அப்படின்னா கொஞ்சம் கூட ஒட்டாமல் சூப்பராக ரெடியாகி வந்துடுங்க. இதை நீங்கள் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு கெட்டே போகாது, சூப்பராக இருக்கும். சாக்லேட்டும் மெல்ட் ஆகாது, நல்லாவே இருக்கும். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது மஸ்ட் ட்ரை ரெசிபிங்க. எல்லாருமே நோம்புக்காக நிறைய உணவுப் பொருட்களை வந்து ப்ரீ ப்ரிப்பரேஷன் பண்ணி வைக்கிறீங்க, தப்பு கிடையாது. நான் கறி, கோழி, மீன், கட் பண்ண பழங்கள், காய்கறிகள்லாம் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்காதீங்க. அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடுங்க. முடிஞ்ச வரைக்கும் ஒரு நாள் மட்டுமே வச்சு சாப்பிட்ற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா இந்த ஐட்டம்ஸ்லாம் வந்து ஃபுட் பாய்சன் ஆக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. நம்மளுடைய நோக்கம் என்ன? ரமதான்ல முப்பது நோன்பு நம்ம வைக்கணும். இந்த நோக்கம் நிறைவேறணும்னா நம்ம ஆரோக்கியமா இருக்கணும். நம்மளுடைய ஆரோக்கியத்துக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணுங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட முயற்சி பண்ணுங்க. ஆனால் சில உணவுப் பொருட்களை வந்து நம்ம ப்ரீ ப்ரிப்பரேஷன் பண்ணி வைக்கலாம். மாவு பொருட்கள், அதாவது ரவா தோசை மிக்ஸ், பஜ்ஜி மிக்ஸ் இந்த மாதிரி ரெடி பண்ணி வைக்கலாம். மசாலா பொருட்கள் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா, சுண்டல்லாம் டெய்லி செய்வோம், சுண்டல் மசாலா, இந்த மாதிரி சில மசாலா ஐட்டம்ஸ்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பார்த்து முடிஞ்ச வரைக்கும் எதெல்லாம் நம்ம உடல் ஆரோக்கியத்தை கெடுக்குமோ அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் ஸ்டோர் பண்ணாமல் நம்ம ஆரோக்கியத்துக்கு எதெல்லாம் சிறந்ததோ அது மாதிரி பார்த்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரமலான் மாதம் வருது அப்படின்னாவே வீட்டை சுத்தம் பண்ணுறது, கிச்சனை சுத்தம் பண்ணுறதுன்னு தூய்மையான காரியத்தில் நம்ம எல்லாம் ஈடுபட்டிருப்போம். தூய்மை வந்து ஈமானோட ஒரு அங்கங்க. கண்டிப்பாக நாம எல்லாம் தூய்மையாக இருக்கணும். அதே சமயம் நம்ம உள்ளத்தையும் தூய்மையாக வச்சுக்கணும். நாம யார் மேலேயாவது கோபத்தில் இருப்போம், நம்ம மேலே யாராவது கோபமாக இருப்பாங்க. அவங்க மேலே தப்பா நம்ம மேலே தப்பான்னு ஆராய்ச்சி பண்ணுறதை விட்டுட்டு அவங்க வந்து ஃபர்ஸ்ட் பேசட்டும் அப்படின்ற ஈகோலாம் இல்லாமல் நாம முந்தி போய் பேசுவோம். அதனால அல்லாஹ் நமக்கு அதிக நன்மையை கொடுப்பான். நம்முடைய முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க, உறவை முறிக்காதீங்க, பொறாம கொள்ளாதீங்க, கோபப்படாதீங்க, அல்லாஹ் கட்டளையிட்ட மாதிரி ஒருவருக்கு ஒருவர் சகோதரத்துவத்தோட இருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நமக்கெல்லாம் அழகிய முன்மாதிரி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். அதனால நம்ம நம்ம குடும்பத்தாரோட, அண்டை வீட்டாரோட, உற்றார் உறவினர்களோட எந்த ஒரு சங்கடமும் இல்லாம சந்தோஷமான முறையில இந்த வருடம் ரமலான முழுமையா அடையணும் அப்படின்னு எல்லாம் வல்ல அல்லாஹ் இடத்துல உங்களுக்காகவும் எனக்காகவும் இன்ஷா அல்லாஹ் நான் துவா செய்கிறேன்.